பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் தேர்தல் ஆணையத்தின் அப்பட்டமான தில்லுமுல்லு வெற்றி பெற்றுள்ளதாக வி பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே உள்ள வி நெற்குணம் மற்றும் வழுதாவூர் கிராமங்களுக்கிடையே சங்கராபரணி ஆற்றின் குறுக்கே முப்பது கோடி ரூபாயில் தடுப்பணை கட்டும் துவக்கப் பணியை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் துரை ரவிக்குமார், திமுக சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார், பீகாரில் எஸ் ஐ ஆர் என்னும் பெயரில் லட்சக்கணக்கான வாக்காளர்களை நீக்கியுள்ளதாகவும் பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் ஆணையத்தின் அப்பட்டமான தில்லுமுல்லு வெற்றி பெற்றுள்ளதாகவும் தெரிவித்தார்.
பீகார் மாநில தேர்தல் முடிவுகள் அங்கே பாஜக ஐக்கிய ஜனதாதளம் கூட்டணி வெற்றி பெற்றது என்பதை விட தேர்தல் ஆணையம் செய்த அப்பட்டமான தில்லுமுல்லு இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறது. எஸ்ஐஆர் என்ற பெயரிலே தகுதி வாய்ந்த வாக்காளர்களை லட்சக்கணக்கில் அங்கே நீக்கினார்கள். இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிட்ட பிறகும் நாற்பத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் விடுபட்டிருக்கிறார்கள் என்று சொன்ன புகாரை அவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை. லட்சக்கணக்கான மக்கள் வாக்குச்சாவடிகளுக்கு வாக்களிக்க சென்று உங்கள் பெயர் இல்லை என்று சொல்லி திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இது எல்லாமே தேர்தல் ஆணையம் அப்பட்டமாக வெளிப்படையாக செய்த தில்லுமுல்லு. எனவே இந்த தேர்தல் முறையாக நடைபெறவில்லை. அதன் விளைவை இப்பொழுது பார்க்கிறோம். அடுத்து தேர்தல் நடக்க இருக்கின்ற கேரளா, தமிழ்நாடு, மேற்கு வங்கம் உள்ளிட்ட பன்னிரண்டு மாநிலங்களில் இந்த எஸ்ஐஆரை இப்பொழுது துவக்கி இருக்கிறார்கள். இதை எதிர்த்து திமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, சிபிஎம் எல்லாம் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறோம். இருபத்தி ஆறாம் தேதி விசாரணைக்கு வர இருக்கிறது. என்றாலும் உச்சநீதிமன்றம் இதிலே ஒரு நீதியை வழங்கும் என்று உறுதியாக நம்மால் சொல்ல முடியவில்லை. பீகார் தேர்தலின் சமயத்திலே அவர்கள் பாராமுகமாக இருந்ததுதான் இன்றைக்கு தேர்தல் ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றம் இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு இருபத்தாறு இருபத்தி ஏழு விசாரணையின் போது இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கையை தமிழ்நாட்டிலே நிறுத்துவதற்கு முன்வரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அவ்வாறு நிறுத்தப்படாவிட்டால் பீகாரிலே செய்த அனைத்து மோசடிகளையும் தமிழ்நாட்டிலும் அரங்கேற்ற பார்ப்பார்கள். எனவே தமிழ்நாட்டு மக்கள் விழிப்போடு இருந்து தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த சதியை, எஸ்ஐஆர் என்ற பெயரிலே செய்யப்படுகிற மோசடியை முறியடிக்க வேண்டும். அதுதான் பீகார் தேர்தல் முடிவு நமக்கு கொடுத்திருக்கிற எச்சரிக்கை.
ஆமா, அவர்கள் உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு போய் தொடுத்திருக்கிறார்கள். ஏற்கனவே திமுக உள்ளிட்ட கட்சிகள் இதை வேண்டாம் என்று சொன்ன வழக்கில எங்களையும் சேர்த்துக் கொள்ளுங்கள், நாங்கள் வேண்டும் என்று சொல்கிறோம் என்று சொன்னதை உச்ச நீதிமன்ற நீதிபதியே மிகவும் ஏளனமாக சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த வழக்குக்கு சம்பந்தமில்லாத எதிர்நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு இதிலே நீங்கள் இணைந்து கொள்ள சொல்வது சரியானதல்ல என்றவர் சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு அதிமுக என்பது தனியாக இயங்குகிற ஒரு கட்சி அல்ல, அது பாஜகவினுடைய ஒரு துணை அமைப்பாக மாறிவிட்டது. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை சுத்தமாக அழித்து ஒழித்து விட்டார்.
பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் தேர்தல் ஆணையத்தின் அப்பட்டமான தில்லுமுல்லு வெற்றி பெற்றுள்ளதாக வி பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் தெரிவித்துள்ளார்.
அனுமதிக்கப்பட்டால் ஏறத்தாழ ஒரு அறுபது அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் தமிழ்நாட்டிலே விடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. விழுப்புரம் மாவட்டத்திலேயே விண்ணப்பங்கள் கொடுக்கும் நிலையிலேயே ஒரு பத்து சதவீத வாக்காளர்களுக்கு விண்ணப்பம் கொடுக்கப்படாத முடியாத நிலை ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பூர்த்தி செய்த விண்ணப்பங்களை திருப்பி பெறும்போது பதினைந்திலிருந்து இருபது சதவீத வாக்காளர்கள் தங்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற முடியாத நிலை அவர்கள் சந்திப்பார்கள். எனவே இந்த எஸ்ஐஆர் தொடர்ந்தால் இங்கே நடக்கிற தேர்தல் முறையான தேர்தலாக இருக்காது. இது இதை நீங்கள் ஒரு ஊடகவியலாளராக நீங்களே எண்ணி பார்க்க வேண்டும். உங்களுக்கே அந்த எஸ்ஐஆர் விண்ணப்பம் கொடுத்திருப்பார்கள். அந்த விண்ணப்பத்தில் நீங்கள் போய் பார்த்தீர்கள் என்றால் ரெண்டாயிரத்தி ரெண்டு தேர்தலில் அப்பொழுது நடத்தப்பட்ட எஸ்ஐஆர்ல நீங்கள் எங்கே வாக்களித்தீர்கள், அதனுடைய பாகம் எண் என்ன, வரிசை எண் என்ன என்பதை கேட்கிறார்கள். நீங்கள் வாக்களிக்கவில்லை என்றால் உங்கள் தாய் தந்தை எங்கே வாக்களித்தார்கள் என்பதை நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள். இந்த விவரம் எந்த ஒரு வாக்காளரிடத்திலும் இருக்காது. ஏன், தேர்தல் ஆணையராக இருக்கிறவர்கள்ட்ட கூட அந்த விவரம் அவரிடத்தில் இருக்காது. இதை இணையதளத்திலே போய் பாருங்கள் என்று சொல்கிறார். இன்றைக்கு அவர்கள் குறிப்பிட்டிருக்க அந்த இணையதளத்தை ஒவ்வொரு நாளும் மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். அதை எளிதாக நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு ஒருவருடைய பெயரை பார்க்க வேண்டும், இணையதள வசதி இருந்து அதை பயன்படுத்த தெரிந்த ஒருவர் இருந்தால் கூட ஒருவருடைய பெயரை அவருடைய ரெண்டாயிரத்தி ரெண்டு எஸ்ஐஆர் விவரங்களை கண்டறிய ஒரு மணி நேரமாவது செலவிட வேண்டி இருக்கிறது. இது சாதாரணமாக கிராமங்களில் இருக்கிற படிப்பறிவு இல்லாத மக்களுக்கு எப்படி சாத்தியம்?